Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. புதிய மாதத்துக்குள் வந்திருக்கிறோம். புதிய ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கிட்டு இருக்கிறோம். கடந்த 9 மாதங்களும் கண்மணி போல பாதுகாத்தவர் இந்த புதிய மாதத்துக்குள்ளே கர்த்தர் அழைத்து வந்திருக்கிற நோக்கம், எதிலெல்லாம் ஏக்கமாக இருந்தோமோ, தாகமாக இருந்தோமோ, எதிர்பார்ப்போடு இருந்தோமோ, அதுலேயும் ஒரு அற்புதத்தை பார்க்க வேண்டும் அல்லவா? அதுக்காக தான் கர்த்தர் இந்த அருமையான நாள்லையும் புதிய மாதத்துக்குள் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். Revelation chapter 3 verse 8, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். உன் கிரியைகள் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்தவாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த வார்த்தை கேட்கும் போதே ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆம், இதோ திறந்தவாசலை உன் முன்பாக வைத்திருக்கிறேன். இந்த வார்த்தை வரும்போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாகிறது, ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. ஆம், எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய போகிறார், எனக்கு ஒரு அதிசயம் செய்ய போகிறார், ஏசப்பா எனக்கு ஒரு பெரிய காரியம் செய்ய போகிறார், எனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒரு சந்தோஷம் இதை கேட்கிற எல்லாருடைய உள்ளங்களில் மாத்திரமல்ல, இல்லங்களிலும் அதை வாசம் செய்ய போகிறது. மாத்திரமல்ல, உங்களுடைய பிரயாணங்களில், உங்களுடைய பிஸ்னஸில் அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் கர்த்தர் விசேஷமாக தரப்போகிறார். அதுக்கு என்ன செய்யணும்? நம்முடைய கிரியைகள் என்ன என்பதை அவ்வப்போது நாம் சோதித்து பார்க்க வேண்டும். உனக்கு கொஞ்சம் பலன் என் நாமத்தை மறுதளிக்கலை, அதை நாம் செக் பண்ணி பார்க்கணும். அடுத்தது சொல்கிறாரு, இதோ நான் திறந்த வாசல் முன்பாக வைத்திருக்கிறேன். அருமையான பேதுரு ஆண்டவருடைய நாமத்திற்காக வருகிறார். அவர் ஜெபித்தார், ரைட். அத்தனை ஜனங்களுக்கு மத்தியிலையும் அவர் எழும்பி நின்றார், அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். எப்படி பெற்றுக்கொண்டார்? யூதாஸ் மரித்து போன பின்பு அந்த இடம் காலியானது. அந்த இடத்த முதலாவது ஃபில் பண்ணுகிறார். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு இடத்த ஃபில் பண்ணணும். எந்த இடத்துல ஃபில் பண்ணணும்? யார் தேவனுடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்காமல் பின்வாங்கி போனார்களோ அதை விட்டுடணும். ஆனால் நம்ம விட மாட்டேங்கிறோம். அவங்களே வரணும், அவங்களே செய்யணும், அவங்களே இருக்கணும், அவங்களே பண்ணணும். ஆண்டவர் சொல்கிறாரு, புதிய ஆசீர்வாதம். நோவா காக்காவை அனுப்பி வைத்தார், காக்காவை அனுப்பி வைத்தார். அது போவதும் வருவதுமாக இருந்தது. அப்படிதான் சில நபர்களுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கிறது. திறந்த வாசலை கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்திருப்பார். அவங்க தான் நமக்கு உகந்தவர்களை நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அங்கே பாருங்கள், அந்த இடத்த கொடுத்து ஏன்ப்பா ஃபீல் பண்ணிட்டுருக்கிறீங்க? யூதாஸ் முடிஞ்சு போச்சு, அவன் ஆண்டு கொண்டு செத்து போயிட்டான், அந்த வேலை முடிஞ்சு போச்சு, நியூவாக பாருங்கள், சீட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பொண்ணும் பொருள் என்று இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லுகிறார்.
சத்தம் கேட்ட உடனே அந்த எலும்புக்கு தெரிஞ்சிச்சு இவர் தேவனால் அனுப்பப்பட்டவர். அந்த பையனுடைய நரம்புக்கு தெரிஞ்சிச்சு இது தேவனால் அனுப்பப்பட்டவர். உடனே அந்த எலும்பு நரம்பும் போட்டி போட்டுக்கிட்டு சந்தோஷமாக துள்ளி குதிக்குது, சந்தோஷமாக ஆடி பாடுது. அதை பார்த்து கொண்டிருந்த அத்தனை ஜனங்களும் ஆச்சரியமாயிட்டாங்க. அடேங்க அப்பா, அந்த அலங்கார வாசலில் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த மனுஷன் தானே, எப்படியாப்பட்ட ஒரு அற்புதம் செய்திருக்கிறார் இந்த மனுஷன் என்று சொல்லி பேதுருவை பார்க்கிறாங்க. திறந்த வாசலை யூஸ் பண்ணிக்குவோமே. இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரன் சகோதரியே, நோவா காக்கா விட்டார். காக்கா தான் வந்து இந்த வேலையை முடிக்கணும், காக்கா தான் செய்யணும் என்று பிளான் பண்ணாமல் அடுத்தது புறாவை பார்க்குறார். புறா அந்த ஒளி வேலை கொத்திக்கிட்டு வருது. ஓகே அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் கூட இப்படி தான் கர்த்தர் கொடுப்பார். இதோ திறந்த வாசல் முன்பாக வைத்திருக்கிறேன். கர்த்தர் பூட்ட மாட்டார், வேற ஒரு மனுஷனும் பூட்ட முடியாது. ஆனால் நீங்களும் நானும் பூட்டிடக்கூடாது. புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. முடிந்ததை குறித்து கவலைப்படாதீங்க, போனவங்களை குறித்து கவலைப்படாதீங்க, இருக்கிறவங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்போ இனி வரப்போகிற நாட்களை கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்ய போகிறார். உங்களை கொண்டு தாங்க ஏசப்பா சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஐயோ அந்த மாப்பிள்ளை போச்சு, இந்த பொண்ணு போச்சுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அந்த பிளெஸ்ஸிங் போச்சு, இந்த பிளெஸ்ஸிங் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். அந்த ஜாப் போச்சு, இந்த ஜாப் போச்சு ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ கர்த்தர் புதுசாக தராரு. இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் மகிமையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வித்தவுட் சப்போர்ட், எனக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி அங்கே நான் இருக்கிறீங்கள, இந்த டோர் பாருங்கள், உங்களுடைய ஆசீர்வாதத்தின் டோர் ஓப்பனில் இருக்குது. உங்களுடைய சுகத்தின் டோர் ஓப்பனில் இருக்குது. உங்களுடைய பணத்தின் டோர் ஓப்பனில் இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அமைதியின் டோர் ஓப்பனில் இருக்குது. கர்த்தர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறார். ஏதோ திறந்த வாசல் முன்பாக வச்சிருக்கிறேன், அதை ஒருத்தரும் பூட்ட முடியாது. தைரியமாக நீ போ, உனக்கு உண்டாத எடுத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுவ. ஸ்தோத்திரம். அப்பா, நீர் ஆசீர்வதியும், பெரிய காட்சியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.